அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 1/6/2025 விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 18ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை, குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை, யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:52 ரிஷப லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில செயல்களில் தாமதங்கள் காணப்படலாம். பதட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆன்மீக ஈடுபாடு உங்களை அமைதிப்படுத்தும். பணியை பொறுத்தவரை இன்று முக்கியமான பணிகளை முடிக்க இயலாதது போல உணர்வீர்கள். தாமதங்கள் ஏற்படலாம். இன்று குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது துணையை திருப்திப்படுத்த இயலாத நாளாக இருக்கலாம். முடிந்த அளவு இனிமையாக பேசி நிலைமையை சீராக்குங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் குறைவான நாளாக அமையலாம். இன்று பணப்புழக்கம் காணப்பட்டாலும் தேவையற்ற செலவுகள் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படாது. தூக்கமின்மை காரணமாக ஆரோக்கியம் குன்றி காணப்படலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் அமைதியான நாளாக அமையும். சௌகரியமான நாளாக அமையும். திருப்தியுடன் காணப்படுவீர்கள். நீங்கள் பெரிதாக எதையோ சாதித்தது போன்று உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களது பணியில் இன்று ரகசியத்தை காப்பீர்கள். நீங்கள் பணியாற்றக்கூடிய முறை மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இருப்பதை சொர்க்கத்தில் இருப்பது போல உணர்வீர்கள். இது மிகவும் மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சேமிக்கக்கூடிய பழக்கத்தை உருவாக்கிக் கொள்வீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். இன்று சுதந்திரமான நிதி நிலைமைக்கு வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உற்சாகமானதாகவோ எதுவும் காணப்படாது. இன்று நீங்கள் குழப்பத்தோடு காணப்படுவீர்கள். நீங்கள் எடுத்த முடிவுகள் தவறாக கூட முடியலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வளர்ச்சி குறைந்து காணப்படும். பணி சுமை அதிகமாக இருக்கும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க திட்டமிட வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உறவாடும் போது சில சிக்கல்கள் காணப்படலாம். இது இன்றைய நாளின் இனிமையை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. உங்களிடம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பணத்தையும் சேமிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லது.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சி குறைந்து காணப்படலாம். இன்று குறைந்து காணப்படக்கூடிய தன்னம்பிக்கையை அதிகரித்துக் கொள்ளுங்கள். சில புத்திசாலித்தனமான திட்டமிடல் உங்களுக்கு வெற்றியின் உச்சத்தை அடைய வழிகாட்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணிகளை திட்டமிட்டு கவனத்தோடு ஆற்றுவதன் மூலமாக தவறுகள் நேராமல் பார்த்து கொள்ளலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நல்லிணக்கத்தை பராமரிக்க துணையுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத வகையில் பண இழப்பு ஏற்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயாரின் சிறிய உடல்நல பிரச்சனை ஒன்றிற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு திருப்தியான பலனை பெறுவதற்கு மனதை அமைதியாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். இன்று தன்னம்பிக்கையை இழக்காதீர்கள். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படலாம். எதிர்பார்ப்புடன் நன்மை தீமைகளை ஆலோசித்து அதன்படி பணியாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையை புரிந்து கொண்டு அவருடைய விருப்பங்களை பூர்த்தி செய்ய வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்படலாம். பணத்தை கையாள்வதில் அதிக கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டத்தோடு காணப்படுவீர்கள். அதனால் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. இன்றைய பலன்கள் உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் விதமாக அமையும். பணியை பொறுத்தவரை எந்த விதமான பணியையும் திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. சாதாரணமானதாக அமையலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை கையில் இருக்கக்கூடிய பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். இது உங்களுடைய செயலிலும் எண்ணத்திலும் வெளிப்படும். இன்று தியானம் மேற்கொள்வதன் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று புதிய வேலை வாய்ப்பிற்கான சாத்தியம் உள்ளது. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பணி செய்வதற்கான சாதகமான நிலை இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையாக உங்களது உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வளர்ச்சி அதிகமாக காணப்படும். சேமிப்பு திட்டங்களில் சேர்வதன் மூலமாக நீங்கள் பணத்தை தேவைகளை மேம்படுத்தலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியமாக காணப்படுகிறது. உங்களிடம் ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய எதிர்மறை எண்ணத்தை வெளிப்படுத்துவீர்கள். அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இல்லையெனில் முன்னேற்றம் காண்பது அரிது. யதார்த்தமான அணுகுமுறை தேவை. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் தவறுகள் நேரிடலாம். இதற்கு உங்களுடைய கவனக்குறைவே காரணம். நீங்கள் தவிர்ப்பது நல்லது. திறமையான முறையில் ஒழுங்கமைத்து பணியாற்றினால் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பை கொடுத்து அன்பை பெறுதல் என்ற கருத்தோடு இன்று பழகுவது நல்லது. மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பொறுப்புகள் அதிகரித்து காணப்படுகிறது. இதனை தவிர்க்க முடியாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி மற்றும் செரிமான கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மற்றும் பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்துக் கொள்ள முடியும்.
தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மனதை தியானம் மேற்கொள்வதன் மூலமாக ஓய்வாக வைத்துக் கொள்ள முடியும். நீங்கள் எதையோ இழந்தது போல உணர்வீர்கள். பாதுகாப்பின்மை உணர்வு உங்களுடைய மனதில் காணப்படும். இன்று விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் உங்களது ஈகோவை உணர்வை வெளிப்படுத்தாதீர்கள். நட்போடு இருங்கள். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை திடீர் செலவுகள் எதிர்கொள்ள நேரிடலாம். சேமிப்பதற்கு என்று சிறிது பணத்தை ஒதுக்குவது நல்லது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான கோளாறுகள் ஏற்படலாம். எனவே இன்று உணவு முறையில் அதிக கவனம் தேவை. இன்று நீரை அதிகமாக பருகுவது சிறப்பு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகுந்த ஆற்றல் காணப்படும். வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி உங்களிடம் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு சுய திட்டமிடல் மற்றும் புத்திசாலித்தனம் மூலமாக தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணங்களுக்கு வாய்ப்புள்ளது. வெற்றி பெறுவதற்கு கடின உழைப்பு தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் இருவரும் தகுந்த பொருத்தமுடையவர்களாக இருப்பீர்கள். துணையிடத்தில் நேர்மறையாக நடந்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று எதிர்பாராத வகையில் பணம் வருவதற்கான வாய்ப்புள்ளது. பூர்வீக சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆற்றல் மிகுந்து காணப்படுவீர்கள். எனவே ஆரோக்கியத்தை நன்கு பராமரிப்பீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். உங்களது நலனை மேம்படுத்தக்கூடிய பயனுள்ள முடிவுகளுக்கான திட்டங்களை மேற்கொள்வீர்கள். எந்த செயலாக இருந்தாலும் அதை எளிதில் செய்து முடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பிறர் பார்த்து பின்பற்ற முடியாத பாணியில் பணியாற்றுவீர்கள். இந்த தனிப்பட்ட அணுகுமுறை மூலமாக மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெற்றுத்தரும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீர்கள். ஒருவருக்காக மற்றவர் என்பது போல ஒருமித்த உணர்வோடு காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சுதந்திரமான நிதி நிலைமையோடு காணப்படுவீர்கள். புதிய முதலீடுகள் செய்வதற்கு இது உகந்த நாள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சகஜமாகவும் துடிப்புடனும் காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பானதாக அமையும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விருந்துகள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளில் கலந்து கொண்டு இன்றைய நாளை பயனுள்ளதாக ஆக்குவீர்கள். நீங்கள் மனதிற்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய பிரார்த்தனையில் ஈடுபடுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் பதட்டம் காணப்படும். பணியிடத்தில் காணப்படக்கூடிய சூழ்நிலையை அனுசரித்து நீங்கள் செயல்பட வேண்டும். அதற்கு ஏற்றாற்போல பணிகளை திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் பதட்டத்தோடு உணர்ச்சி வசப்படப்பட்டு காணப்படுவீர்கள். இதனை தவிர்த்து உங்களது துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்ள வேண்டியது மீனம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு அதிகமாக காணப்படுகிறது. எனவே பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிறு வலிக்கான சாத்தியம் காணப்படுகிறது. தகுந்த சிகிச்சை மேற்கொள்வது மீனம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்லது.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வீவர்ஸ்.